ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to sigaram seconds. Friends, இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா eicher 1110 2018 மாடல் BS4 வண்டி பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சிகரம் செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் அப்டேட் வரும், ஈஸியாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா eicher 1110 2018 மாடல், ஒரே ஓனர் வண்டிங்க, 20 feet வண்டி. ஸோ BS4 நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, BS4 இருந்தால் சொல்லுங்க. ஸோ ஒரு அருமையான வண்டி இருந்தால் சொல்லலாம் உங்களுக்கு. வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது. Power steering option, BS4, tyre பார்த்தீங்கன்னா 80% கண்டிஷனில் இருக்குது. FC 2 வருஷம் வந்துடும் உங்களுக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 மந்த்ஸ் தான் இருக்குது. இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா 15 லட்சத்துக்கு இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ போட்டிருக்காங்க. ஸோ ஓனர், வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா ஃபுல் லோனே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. புது பிளாட்ஃபார்ம் போட்டிருக்காங்க, புது பேட்டரி. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நான் கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒவ்வொன்றா பேக் டு பேக் பார்த்துட்டே வாங்க. 6 டயருமே 80% கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் மேலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள், தெளிவாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சிகரம் செகண்ட் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒரு அருமையான வீடியோவில் உங்களை திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுரேந்தர். நன்றி, வணக்கம்.